என் இனிய தமிழ் மக்களுக்கு மற்றும் ஓய்வு பெற்ற போக்குவரத்து தொழிலாளருக்கு என் அன்பான வேண்டுகோள். ஐயா, நான் இந்த வீட்டு தோட்டத்தில் இந்த காணொளியில் காண்பது பார்த்தீங்கன்னா புடலங்காய், பாம்பு புடலை. இது பேர் வந்து பாம்பு புடலை. என்னை விட ஒரு அடி உயரமாக உள்ளது விளைச்சல். இதைப்போல் நீங்களும் பயிர் செய்ய வேண்டும் என்று நானும் எனது துணைவியாரும் விரும்புகிறோம். ஆகையால் இந்த காணொளியை கண்டு நீங்களும் இந்த மாதிரி ஒரு உணவை உற்பத்தி பண்ணி மருந்தில்லாத உணவும் திருப்தியான உணவும் அருந்தி உணவுண்டு சுக வாழ்க்கை, நோவில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது முதல் அறுவடை செய்துள்ளேன் இந்த புடலங்காயை. இதனுடைய நீளத்தையும் என்னுடைய நீளத்தையும் அளவிட்டு பாருங்கள். இதற்கு காரணம் இயற்கை உரம், வெறும் ஆட்டு எரு மட்டும் போட்டேன். இப்படி காய் வந்துள்ளது, மருந்தடிக்கவில்லை, இயற்கையான உரத்திலே இப்படி வருகிறது. இரண்டாவது காய் அறுக்கிறேன். விட்டுருமா. இதனுடைய நீளத்தையும் என்னையும் ஒப்பிட்டு பாருங்கள்.